Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நாங்கள் ஏர் ஃப்ரையரில் பண்ணியிருக்கோம். கோதுமை மாவை வச்சு சிம்பிளாக சூப்பரான கேக் ரெசிபி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை மாவை ஆட் பண்ணலாம். கோதுமை மாவை வந்து ஸ்மால் சைஸ் கப்பில் வந்து 2 கப் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம சுகரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். சுகர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மாவு எந்த கப்பில் ஆட் பண்ணமோ அதே கப்பில் 1.5 கப் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ மிக்ஸ் ஆகிடுச்சின்னு. இப்போ ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பேக்கிங் சோடா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கேக் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறமா முந்திரி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்தோம், திராட்சை, இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது அந்த கேக்கோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம நெய் ஆட் பண்ணதால் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த கேக் பேக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பேட்டரை இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிட்டோம். மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நாங்கள் கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் வச்சுருக்கோம். அப்போ தான் கேக் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம். நம்ம ஏர் ஃப்ரையரில் வச்சுட்டு அதை வந்து ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு நம்ம அதிலே வந்து கேக்காக என்ன ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மேனுவலாகவே நம்ம கொடுக்கலாம். இல்லைனா கேக்குக்கு என்ன ஆப்ஷனோ அதையும் நம்ம கொடுக்கலாம். 185 டிகிரியில் வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா பேக் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் கேக் எவ்வளோ சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குன்னு, நல்லா உப்பி வந்திருக்கு. நமக்கு இடையில டவுட் இருந்துச்சுன்னா எடுத்து கூட பார்த்துக்கலாம், ஏன்னா ஓவர் குக் ஆகிடக்கூடாதுன்றதுனால. இப்போ நம்ம கேக்கை வந்து பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் கேக் அடியில் பிடிக்காம நல்லா வரும். இப்போ பாருங்கள் சூப்பராக நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. வீட்லேயே நம்ம சிம்பிளான பொருளை வச்சு கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி செய்யலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஆர்டிஃபிஷியல் கலரிங்ஸ்லாம் இதில் எதுவுமே சேர்க்கலை. ஸோ நம்ம குழந்தைங்களுக்குலாம் வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.